இந்த இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பொருள்ல எத்தனை செக்மெண்டா நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா பிக் அப்ளைன்சஸ்ல ஒரு செக்மெண்ட் வச்சிருக்கோங்க. அடுத்து மினி அப்ளைன்சஸ்ல எல்லா பொருளுமே மிஸ் ஆகாத அளவுக்கு எல்லா பொருளும் மினி அப்ளைன்சஸ் வச்சிருக்கோம். பாத்திரம் எடுத்துக்கிட்டா சின்ன பாலாடையில ஆரம்பிச்சு பெரிய அண்டா வரைக்கும், பாரம்பரியமா கொடுக்கக்கூடிய பாய் கொடை வரைக்கும் நம்ம இதுல எல்லாமே இதுல வச்சிருக்கோம். நீங்க விடு உங்க பாட்டி உங்க அம்மாவுக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்களோ அது எல்லாமே உங்களுக்கும் வந்து சேர்ந்துரும், மறந்துடாதீங்க. அது எங்க அப்படின்னா உங்க அன்னை திருமண சீர்ல மட்டும் தான். அடுத்து பர்னிச்சர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பீரோ, கட்டில், bed, sofa, chair, tea point சொல்லிட்டு இதுல எல்லாமே இன்க்ளூடட் வந்துருங்க. இது எல்லாமே சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா free delivery. அது மட்டும் இல்ல இசிஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. நான் சொன்ன பொருள்ல நீங்க எது வேணாலும் மாத்தி எடுத்துக்கலாம். அது எக்ஸஸா என்ன வருதோ அது மட்டும், அதாவது காஸ்ட்ல என்ன எக்ஸஸா வருதோ அது மட்டும் கொடுத்தா போதும், லாபத்துல இல்ல. இங்க பிபிஎல் டெமோக்கு வச்சிருக்கோம், பட்டர்ஃபிளை கொடுக்குறோம், பிரீத்தி கொடுக்குறோம், பிரஸ்டீஜ் கொடுக்குறோம். எது வேணாலும் நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். அது ஒரு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் வாரண்டிங்கிறது. இந்த பாத்திரமும் சேர்த்து தான் நான் சொல்றேன். பாத்திரத்துல உங்களுக்கு எது ஆனாலுமே பத்து வருஷத்துக்குள்ள நான் மாத்தி கொடுத்துறேன்.
கட்டில பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் வச்சிருக்காங்கன்னு. எல்லாமே வந்து ஓன் ப்ரொடக்ஷன் தான். பெரிய ஃபேக்டரி இது. ஹாய் கைஸ், welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம பார்த்தீங்கன்னா அன்னை ஸ்டோர்ஸ் தான் இருக்கும். சாரை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
இந்த வருஷம் நம்ம இந்த ஆடி மாசம் முடிஞ்சு, அதாவது எண்ணில இருந்து நீங்க இந்த வீடியோ பாக்குற எண்ணில இருந்து இந்த ஆஃபர் இருக்கு. இந்த ஆடி மாசம் முடிஞ்சு இதுல இருந்து திருமண சீர் எல்லார் வீட்லயுமே வந்து இந்த திருமணத்துக்கான பேச்சு இருக்கும். யார் வீட்டுல கல்யாணத்துக்கான ஆள் இருக்காங்களோ அவங்க வீட்டுல திருமணத்துக்கான பேச்சு இருக்கும். இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயோ இல்ல ஃபேமிலி உங்க ரிலேட்டிவ் சர்க்கிள்லயோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ மட்டும் நீங்க ஷேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு முப்பதாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் அவங்க சேவ் பண்றதுக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு ஃபார்வர்ட் மட்டும் தான் பண்ணிருக்கீங்க. நீங்க காசா கொடுக்க வேண்டாம், ஃபார்வர்ட் மட்டும் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃப்ரெண்ட்ஸையும் ஸ்கிப் பண்ணாம பார்க்க சொல்லுங்க. என்ன அந்த முப்பதாயிரத்துல எண்பதாயிரங்கிறத ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். எப்பவும் எடுக்கிற அந்த கடையில தயவு செய்து எடுக்காதீங்க. ஒரு முறை நம்ம கடைக்கு வந்து பாருங்க. நம்ம இப்ப என்னெல்லாம் பார்க்க போறோங்கிறத அப்படியே ஒரு ஜென்ரலா சொல்றேன் பாருங்க.
Okay sir.
அப்ளைன்சஸ்ல big appliances, mini appliances, கிச்சனே நிறைய மாதிரி ஒரு பாத்திர செட்டு ஃபுல்லாவே பார்த்துருக்கோம். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா பர்னிச்சர் செக்மெண்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய பீரோ, ஆப்ஷன்ல உட்டன் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்னு, ஒரு சோஃபா ஒன்னு, ரெண்டு சேர், ஒரு டீபாய், பெரிய குயின் சைஸ்ல ஒரு ஹெட் பாக்ஸ் காட் ஒன்னு வித் ஸ்டோரேஜ் லைட்டு கிளாக்கோட சேர்த்து, குயின் சைஸ் மேட்ரஸ் ஒன்னு, ரெண்டு லக்ஸரி பில்லோ, அதுக்கடுத்து ரெண்டு சப்போர்ட் பில்லோ இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட் கவர் ஒன்னு, இது எல்லாமே கொடுக்குறோம். இது எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா வேற எங்கேயும் இல்ல, நம்ம ANNAI STORES AND FURNITURES Tiruvannamalai யில இருக்கு, chennai யில Guduvanchery யில இருக்கு, அடுத்து Kallakurichi யில இருக்கு. இது எல்லாமே நீங்க வேற எங்கேயும் எடுக்க தேவையில்ல, இந்த சீர் வேற எங்கேயும் கிடைக்காது. அடுத்து நம்ம ஃபேக்டரியோட கிளிப்பை பாருங்க, அதுல நம்ம என்னெல்லாம் சொந்தமா தயாரிக்கிறோம்னு உங்களுக்கே தெரியும்.
இப்போ அன்னை ஸ்டோர்ஸ் அவங்களோட ஃபேக்டரியில தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஓனா வந்து சோஃபாஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த சைடு உள்ள போனோம்னா உங்களுக்கு கட்டில், மரக்கட்டில், மர சோஃபா அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஓனா வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்களோட பெரிய ஃபேக்டரி. ஸோ உட்டன் சோஃபா எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே மேனுஃபேக்சர் சொல்லுவாங்க, இவங்க மட்டும் தான் வீடியோலயே காட்டுறாங்க எப்படி ப்ரொடக்ஷன் பண்றாங்கன்னு. எல்லாமே வந்து ரெடியா வந்து வச்சிருக்காங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா கட்டில் ரெடி ஆயிட்டு இருக்கு, டிசைன் கட்டில்ஸ் எல்லாம். ஸோ அந்த சைடு மர பீரோ அதெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. கட்டில பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் வச்சிருக்காங்கன்னு. எல்லாமே வந்து ஓன் ப்ரொடக்ஷன் தான். பெரிய ஃபேக்டரி இது.
இப்போ பர்னிச்சர்ஸ்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே இங்க தான் நம்ம சொந்தமா தயாரிக்கிறோம். அதனாலதான் பத்து வருஷம் வாரண்டி தரோம் நம்ம உட்டன் காட்டுக்கு.
அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா சோஃபாவுக்கும் ஒரு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துறோம். எதுவுமே வாரண்டி இல்லாத பொருளே இல்ல. இப்போ ஒண்ணு ஒண்ணா அப்படியே பிரீஃபா பார்த்தலாம். ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பொருளுங்க. இந்த இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பொருள்ல எத்தனை செக்மெண்டா நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா பிக் அப்ளைன்சஸ்ல ஒரு செக்மெண்ட் வச்சிருக்கோங்க. அடுத்து மினி அப்ளைன்சஸ்ல எல்லா பொருளுமே மிஸ் ஆகாத அளவுக்கு எல்லா பொருளும் மினி அப்ளைன்சஸ் வச்சிருக்கோம். பாத்திரம் எடுத்துக்கிட்டா சின்ன பாலடையில ஆரம்பிச்சு பெரிய அண்டா வரைக்கும் பாரம்பரியமா கொடுக்கக்கூடிய பாய் கொடை வரைக்கும் நம்ம இதுல எல்லாமே இதுல வச்சிருக்கோம். நீங்க விடு உங்க பாட்டி உங்க அம்மாவுக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்களோ அது எல்லாமே உங்களுக்கும் வந்து சேர்ந்துரும், மறந்துடாதீங்க. அது எங்க அப்படின்னா உங்க அன்னை திருமண சீர்ல மட்டும்தான். அடுத்து பர்னிச்சர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பீரோ, கட்டில், bed, sofa, chair, tea point சொல்லிட்டு இதுல எல்லாமே இன்க்ளூடட் வந்துருங்க. இது எல்லாமே சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா free delivery. அது மட்டும் இல்ல இசிஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. பயன்படுத்தாம இருக்கக்கூடிய வேஸ்ட் பொருள் ஏதாவது இருந்தனாலுமே நீங்க அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சில் நீங்க திருமண சீர் எடுத்துக்கலாம். பழைய பொருள்னா என்ன அப்படின்னா சில்வர், பித்தளை, அலுமினியம், இது எது இருந்தாலும் சரி, நீங்க காப்பர் எது இருந்தாலும் சரி, ஒரு கிலோல இருந்து நூறு கிலோ வச்சிருந்தீங்கனாலும் சரி, வேஸ்டா இருக்கு, யூஸ் பண்ணல, இல்ல டேமேஜா இருக்கு அப்படின்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு புது பொருளா மாத்திங்க இந்த திருமண சீர்ல. அதனால வீடும் கிளீன் ஆகும், புது பொருளும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். இப்போ பெரிய பொருளை பார்த்தலாம். பிக் அப்ளைன்சஸ்ல என்ன அப்படின்னா ஒரு thirty two inch smart T V ஒன்று கொடுத்துறோம். இது ஆண்ட்ராய்டு, இதோட எல்ஜி பேனல் உள்ள இருக்கிறது. இந்த எல்ஜி பேனல் எப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளாரிட்டி ஹைஃபையா இருக்குங்க, சவுண்ட் எஃபெக்ட் சூப்பரா இருக்கும். இது வந்து ஸ்மார்ட் டிவி ஆண்ட்ராய்டு, நீங்க வைஃபை கனெக்ட் பண்ணி யூடியூப்ல இருந்து எல்லாமே இதுல பார்க்கலாம். அடுத்து ஃப்ரிட்ஜ், ஃப்ரிட்ஜ்ல சிங்கிள் ஸ்டார்ல குறைஞ்சது ஒரு ஆறு பிராண்ட் வரைக்கும் நம்ம கொடுக்குறோங்க. எல்ஜி கொடுக்குறோம், சாம்சங் கொடுக்குறோம், வேர்ல்பூல் கொடுக்குறோம், காட்ரேஜ் கொடுக்குறோம், வோல்டாஸ் கொடுக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா லிபேர்னு சொல்லிட்டு இப்ப இருபது வருஷம் வாரண்டி உள்ள அந்த ஃப்ரிட்ஜுமே நம்ம இதுக்கு கொடுக்குறோங்க. நீங்க எது வேணாலுமே மாத்தி எடுத்துக்கலாம். அதான் நான் சொன்னேன், காம்போங்கிறது நாங்க கொடுக்குற பிராண்ட் கிடையாது, நீங்க என்ன பிராண்ட் கேட்கீங்களோ அது கொடுக்குறோம். அடுத்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ல செவன் கேஜி கொடுக்குறோம், செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறோம். செவன் கேஜில பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வோல்டாஸ் வரும், செவன் பாயிண்ட் ஃபைவ்ல அக்காய் வரும். இது எல்லாமே மேல கிளாஸ் லிட். அடுத்து வந்து இந்த எப்பவுமே செமி ஆட்டோமேட்டிக்ல இந்த மூடி வந்து தனியா வரும், இதுல அப்படி கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல அட்டாச்சு, அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ப்ரோக்ராம் வர்றதுக்குமே ஒரு டாப் ஒன்று இதுல வந்துரும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இதுவும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல அவ்வளவு சூப்பரா இருக்குங்க.
சார் இப்போ நமக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வேணும்னா அப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா சார். இப்போ இதுல நான் சொன்ன பொருள்ல நீங்க எது வேணாலும் மாத்தி எடுத்துக்கலாம். அது எக்ஸஸா என்ன வருதோ அது மட்டும், அதாவது காஸ்ட்ல என்ன எக்ஸஸா வருதோ அது மட்டும் கொடுத்தா போதும், லாபத்துல இல்ல. நீங்க ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க இது தனியா எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஒரு eight thousand eight thousand five hundred நம்ம கொடுப்போங்க. இதே செமி ஃபுல் இதுல இருந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் எடுக்கிறேன், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா இதுக்கான டிஃபரெண்ட் மட்டும் நீங்க கொடுத்தா போதும். இல்ல அதுல விட வந்து ஒரு ஐநூறாயிரம் கம்மியா கொடுத்தாலுமே நம்ம கல்யாண செட்டிங் மொத்தமா எடுக்கும்போது கட்டாயமா நம்ம அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
Super sir.
Appliances, mini appliances எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல இல்லாத பொருள் இல்லைங்க. அதாவது பட்டர்ஃபிளைல கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் கொடுக்குறோம். அதுக்கடுத்து அமிர்தா பட்டர்ஃபிளை, அதுதான் கேஸ் ஸ்டவ்லயுமே ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கு, கிரைண்டர்லயும் ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கு, குக்கர்ல இருக்கு. சோ அப்படியே நான் ஓவரலா என்ன பிராண்ட் என்ன பொருள் எல்லாம் கொடுக்குறேங்கிறத சொல்றேன் பாருங்க. பட் பட்டர்ஃபிளைல கேஸ் ஸ்டவ் கொடுக்குறோம். அதுக்கடுத்து அமிர்தா கிரைண்டர் கொடுக்குறோம், அமிர்தாவில பட்டர்ஃபிளையும் கொடுக்குறோம், அமிர்தா கொடுக்குறோம், சௌபாகியா கொடுக்குறோம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். குக்கர்ல மூணு லிட்டர் ஒன்று கொடுக்குறோம், அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று கொடுக்குறோம். அடுத்து ஆப்பச்சட்டி ஒன்று, குழிப்பணியாரம் ஒன்று கொடுக்குறோம், ஒரு ஜல்லடை ஒன்று, அடுத்து வந்து ஒரு வாட்டர் ஹீட்டர் ஒன்று கொடுக்குறோம். ஒரு மிக்சியில பாத்துக்கிட்டீங்கன்னா நாலு பிராண்ட் உங்க ஆப்ஷன்ல இருக்குங்க. அதாவது இங்க பிபிஎல் டெமோக்கு வச்சிருக்கோம், பட்டர்ஃபிளை கொடுக்குறோம், பிரீத்தி கொடுக்குறோம், பிரஸ்டீஜ் கொடுக்குறோம், எது வேணாலும் நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் கொடுக்குறோம்.
ரெண்டு ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் கொடுக்குறோம். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபேன் ஒன்று, சீலிங் ஃபேன் ஒன்று கொடுத்துறோம். பால் குக்கர் ஒன்று கொடுத்துறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாட்டர் பாக்ஸ்ல சொல்லி தான் அயன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துறோம். வாட்டர் ஹீட்டர், ரெண்டு ஹாட் பாக்ஸ் வந்து நம்ம பிளாஸ்டிக்ல கொடுத்துறோம். ஒரு ஸ்டீல் ஹாட் பாக்ஸும் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து நம்ம மினி அப்ளைன்சஸ்ல ஃபுல் ரேஞ்சில் வருங்க. இப்பவும் சொல்றேன், இதுல இருக்கிற பிராண்ட் தான் நீங்க எடுக்கணும்னு கிடையாது. நீங்க எது வேணாலும் மாத்தி எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே மாத்துறதுக்கு ஆப்ஷன் இருக்கு. நான் எனக்கு நான் என் வீட்டுல இது வரைக்கும் நான் பட்டர்ஃப்ளை தாங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க அமிர்தா வச்சிருக்கீங்க, தாராளமா பட்டர்ஃப்ளை ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா கொடுக்காம நீங்க எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
இப்படி ஒரு ஒரு பிராண்டுமே நீங்க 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 ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ரேஞ்சில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து இது கூட பாத்துருங்க. பாத்திரம் தான் ஒரு பெரிய இது. அதாவது வீடு கிச்சனே நிறைஞ்சு நீங்க லாஃப்ட்ல கட்டி போட்டு மேல இதெல்லாம் நான் இப்ப யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பூஜை ஐட்டத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப பூஜை ஐட்டத்துல ஒரு காமாட்சி விளக்கு, அதுக்கான முக்காலி, ஒரு பெரிய பிள்ளையார் மனை, ரெண்டு பெரிய குத்து விளக்கு, அதுக்கடுத்து ரெண்டு சின்ன குத்து விளக்கு, ஒரு சொம்பு ஒண்ணு, ஒரு தூபகால் ஒண்ணு, பெல் ஒண்ணு, வத்தி ஸ்டாண்ட் ஒண்ணு, குங்குமச்சிமிழ் ஒண்ணு, ஆர்த்தி ஒண்ணு, தட்டு ஒண்ணு, பஞ்சபாத்தம், உத்திரண்டி, ஆயில் கிண்ணம், சந்தன கிண்ணம்னு சொல்லிட்டு இதுல வராது எல்லாமே வந்துரும். இதை தாண்டி பூக்கூட படி பாரம்பரியமா கொடுக்கக்கூடிய இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கலாங்கிற மாதிரி இதுவுமே ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம். பித்தளை ஐட்டத்துல பெரிய பித்தளை ஐட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் கூட ஒண்ணு கொடுத்துருவோம், சர்வு சட்டி ஒண்ணு கொடுத்துருக்கோம், கை தவளை அதுக்கான தவளை ஒண்ணு, தேக்ஸா ஒண்ணு, பக்கெட்டு இல்லைன்னா அண்ணன் கூடன்ற ஆப்ஷன்ல அது மட்டும் ஒரு ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம். பெரிய அண்டா அதுக்கான மூடி கொடுத்துரும். இவ்வளவு பித்தளை பொருளும் பூஜை பொருளும் இது எல்லாமே இதுக்கு இன்க்ளூடட் வந்துரும். சப்போஸ் இல்லைங்க நாங்க கிறிஸ்டின் எங்களுக்கு காமாட்சி விளக்கு பதிலா சிலுவை போட்டு தருவீங்கன்னா தாராளமா மாத்தி எடுத்துக்கலாம். இல்ல நாங்க முஸ்லீம் எங்களுக்கு பூஜை ஐட்டம் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமா நீங்க மைனஸ் பண்ணிக்கலாம். இது கம்பல்சரி கிடையாது. அதுதான் சொன்னேன், இது கஸ்டமருக்கான காம்போ அன்னை கொடுக்கறது, இது கடைக்கான காம்போ இல்ல. அடுத்து சில்வர் ஐட்டத்துல என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. ஒரு பெரிய அண்டாங்க. நீங்க வீட்டுல அரிசி கொட்டி வைக்கவோ இல்ல தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கவோ ஒரு பெரிய அண்டா ஒண்ணு கொடுத்துறோம், அதுக்கான மூடியும் கொடுத்துறோம். அடுத்து ஒரு ட்ரம் ஒண்ணு கொடுத்துறோம். அடுத்து ஒரு கும்பகோணம் தவளை ஒண்ணு, அதுக்கடுத்து ஒரு தேக்ஸா ஒண்ணு, ஒரு ஸ்டீல்ல தவளை ஒண்ணு கொடுத்துறோம். பெரிய அண்ணன் கூட ஒண்ணு கொடுத்துறோம். அதுக்கடுத்து கிச்சன் கூடன்னு சொல்லிட்டு இதை பத்திரம் பாத்திரம் எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கிச்சன் கூட ஒண்ணு கொடுத்துறோம். அந்த அண்டாவுக்கான மூடியும் கொடுத்துறோம். ஒரு பராத் ஒண்ணு கொடுத்துறோம், ஒரு பேஷன் ஒண்ணு கொடுத்துறோம். ரெண்டு அடுக்கு சட்டி, அதாவது மாவு அரைச்சு வைக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன சைஸ் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு அடுக்கு சட்டி கொடுத்துறோம். ஒரு பக்கெட் ஒண்ணு கொடுத்துறோம். இது ஒரு மாவு போட்டு வைக்கிற மாதிரி மூடி போட்ட ஒரு பக்கெட் ஒண்ணு ஸ்டீல் சில்வர்லையும் கொடுத்துறோம். சமைக்கிறதுக்கு ரெண்டு பாத்திரமும் பாத்திரமும் அதுக்கு வடிகட்டுறதுக்கு ரெண்டு ஹோல்ஸ் போட்ட வடிதட்டும் கொடுத்துறோம். அதுக்கடுத்து ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி டோப் செட், அதாவது குழம்பு ரசம் இதெல்லாம் சேர்த்து வைக்கிற மாதிரி டோப் செட்ல பத்து பாத்திரம் கொடுத்துறோம். அந்த பத்துக்குமே நம்ம மூடியும் கொடுத்துறோம், டோப் செட்டுக்கான மூடியும் கொடுத்துறோம். அதுக்கடுத்து செம்படம் இல்லைன்னா சுகர் டப்பான்னு சொல்லுவாங்க, அதுல ஒரு எட்டு சைஸ் எட்டு மாடல் எட்டு கொடுத்துறோம். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா வடி வடி அதாவது காய் வடின்னு சொல்றது காய் வடி கொடுக்குறோம். அதுக்கடுத்து இட்லி பானை கொடுக்குறோம். ரெண்டு கடாய் கொடுக்குறோம். இதுல வந்து ரெண்டு கடாய் கொடுக்குறோம். நாலு தட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நாலு தட்டும். அதுக்கடுத்து வந்து அதுலேயே டிஃபன் பிளேட்னு சொல்லிட்டு நாலு சாப்பிட்றதுக்கு இந்த பிளேட்ல ஒரு ஆறு பிளேட் கொடுத்துறோம். டிஃபன் பிளேட்ல ஒரு நாலு கொடுத்துறோம். அடுத்து பாத்தீங்கன்னா மில்க் பேன். மில்க் பேன்லாம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பத்து வருஷம் வாரண்டிங்க. சீமா பிராண்ட்ல பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இதுல எந்த பொருளுமே நீங்க தொலைக்காம ஏதாவது உங்களுக்கு விரிசல் வந்தாலும் இல்ல ரஸ்ட் ஃபார்ம் ஆனாலும் கொடுத்துட்டு பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். இது வேற எந்த கடையிலும் சொல்ல மாட்டாங்க. இப்பவும் சொல்றேன், தரமா பொருள் கொடுக்கணும் அப்படின்னா நாங்க திருமண சீர்லயே அன்னை திருமண சீர் தாங்க. ஏன்னா நான் சொன்னது ஒரு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் வாரண்டிங்கிறது. இந்த பாத்திரமும் சேர்த்து தான் நான் சொல்றேன். பாத்திரத்துல உங்களுக்கு எது ஆனாலுமே பத்து வருஷத்துக்குள்ள நான் மாத்தி கொடுத்துறேன். அது ஒரு வருஷம் ஆனாலும் பத்து வருஷம் ஆனாலும் எதுவுமே ஆகாது, நீங்க கவலைப்படாதால. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி நாங்க மெயின்டைன் பண்றோம். சோ அந்த அளவுக்கு இதுல இருக்கிற பாத்திரம் எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வெளியில கொண்டு போறதுக்கு ஒரு கேரியர் ஒண்ணு, மூணு அடுக்கு கேரியர், அவ்வளவு குவாலிட்டி அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இதுல ஒரு மூணு ஸ்டெப் கேரியர் கொடுத்துறோம். அது கூட ரெண்டு டிஃபன் பாக்ஸுமே கொடுத்துறோம். அடுத்து பாத்தீங்கன்னா காஃபி ஃபில்டர் ஒண்ணு, ரெண்டு டிஷ் கொடுத்துறோம். இது வந்து ஆயில் தூக்கு. ஆயில் தூக்குங்கிறது என்ன அப்படின்னா நம்ம இன்னொரு மூடி போட்டிருந்தா அது வந்து ஆயில் தூக்கா நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அலும்பி வெளியில வராது, அதுக்காக. அதுக்கடுத்து வாட்டர் ஜக் ஒண்ணு. அடுத்து இதுல பாத்துக்கோங்க சின்ன சின்னது, அதாவது கலவடை சொல்லுவோம், பெரிய பெரிய பாத்திரம்லாம் ஆடாம வைக்கிறதுக்காக இது பாரம்பரியமா யூஸ் பண்ணக்கூடியது கலவடை கொடுத்துறோம். அதுக்கடுத்து பவுல், சூப் சூப் பவுல் மாதிரி ஒரு அதுல ஒரு பத்து கொடுத்துறோம். இது வந்து பொரியல் தட்டு, டீ டம்ளர் கொடுத்துறோம். அதுக்கடுத்து ஜூஸ் டம்ளர் கொடுத்துறோம், தனி டம்ளர் கொடுத்துறோம். இது எல்லாமே ஒரு இன்க்ளூடட் உள்ள வந்துரும். நாலு வகையான சொம்புமே கொடுத்துருங்க. மோர் சொம்பு, படி சொம்பு, குண்டு சொம்புன்னு சொல்லிட்டு நாலு வகையான சொம்பும் கொடுத்துறோம். சின்ன சின்ன பொருள், பவுடர் டப்பா, சோப்பு டப்பா, அதுக்கடுத்து பொரியல் டப்பா, இது எல்லாமே இதுல இன்க்ளூட் வந்துரும். இதுக்கு ஸ்பூன் ஸ்டாண்டு, அதுக்கடுத்து இதுக்கு ஸ்பூன் வகை பாத்துக்கிட்டீங்கன்னா ஸ்பூன்ல எல்லா ரேஞ்சுமே ஃபோர்க்ல ஆரம்பிச்சு ஸ்பூன்ல எல்லா வகையுமே அந்த சம்படத்துக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இதுல வந்துரும். அடுத்து காஃபி டபரா. காஃபி டபரா பாத்துக்கிட்டீங்கன்னா அதே சீமா பிராண்ட்ல அவ்வளவு குவாலிட்டியா கொடுத்துறோம். இது குழம்பு டப்பா, இது ரெண்டும் கொடுத்துறோம். முறுக்கச்சி கொடுத்துறோம். அதுக்கடுத்து ஸ்டீல் கிளிப் கொடுத்துறோம். பன்னீர் சொம்பு, இதுலயுமே சந்தன கிண்ணம் ஒன்று வந்துரும். பாலாடை, இது பாரம்பரியமா கொடுக்கக்கூடிய பாலாடை கூட நம்ம இதுல மிஸ் பண்ணல, இதுவுமே நம்ம கொடுத்துறோம். அடுத்து உட்டுல பாத்துக்கிட்டீங்கன்னா பருப்பு மத்து ஒண்ணு, மோர் மத்து ஒண்ணு, அதுக்கடுத்து பூரிமான பூரி உருட்டி ஒண்ணு கொடுத்துறோம். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து பேம்போல இருக்கக்கூடிய சாப்பிங் போர்டு. இது ஏன் நம்ம வந்து பிளாஸ்டிக்ல கொடுக்க மாட்டோம் அப்படின்னா கண்டிப்பா கட் பண்ணும்போது பிளாஸ்டிக் உள்ள போயிடும். அது வந்து இதே உட்டுல இருக்கும்போது உங்களுக்கு எந்த எஃபெக்டும் இருக்காது. அடுத்து கரண்டி, கரண்டி வகையில பாத்தீங்கன்னா அன்னக்கை, அதுக்கடுத்து சாம்பார் கரண்டி, குழம்பு கரண்டி, மீன் கரண்டி, அதுக்கடுத்து ஜல்லி கரண்டி அப்படின்னு இதுல எல்லா வகையான கரண்டியுமே கொடுத்தோம். இதை தாண்டி ஆயில் வடி, ஆயில் வடி இல்லைன்னா ஜூஸ் வடி, ரெண்டா மல்டிபிளா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வடகரண்டி, அதுக்கடுத்து டீ வடி. அப்படி வடிகட்டுறதுலயுமே அதுல என்னென்ன இருக்கோ அந்த எல்லா ரேஞ்சுமே இதுல கொடுத்துரும். சின்ன சின்ன தொகை தான், இது எதுவுமே மிஸ் பண்ணாம உங்க திருமண சீர்ல எல்லாமே வந்து சேர்ந்துருங்க. லெமன் ஸ்பைசர், இடிக்கல பாத்தீங்கன்னா ரெண்டு இடுக்கி கொடுத்துறோம், ஒரு அப்பல் இடிக்கி ஒன்று கொடுத்துறோம், ஒரு கடாய் இடுக்கி கொடுத்துறோம், தாளிப்பு கரண்டி கொடுத்துறோம். அதுக்கடுத்து சாப்பிங் போர்டுக்கு ஒரு நைஃப் கொடுத்துறோம். அதுக்கடுத்து காய் சீவலுக்கு பீலர் கொடுத்துறோம். ஸோ இப்படி எல்லா பொருளுமே இன்க்ளூடட். இது எல்லாமே சேர்த்து எவ்வளவுன்னா மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பொருள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் தான். சரி, இவ்வளவு பொருள் எனக்கு தேவையில்லைங்க, இவ்வளவு நான் பயன்படுத்த மாட்டேன், இதுல வந்து எனக்கு பாதி தான் தேவை, தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். நாலு தட்டு, இல்ல ரெண்டு டம்ளர், அதுவே எனக்கு பாத்திரம் போதுனா கூட நீங்க எடுத்துக்கலாங்க. இல்ல நீங்க காம்போ இவ்வளவு போட்டு அதை வாங்கணும், நீங்க வாங்கவே வேண்டாம், உங்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே நீங்க எடுத்தா போதும். இல்லைங்க நீங்க மொத்த காம்போல எங்க மாமனார்கிட்டயே நான் வந்து ஒரு ஒரு டிவி மட்டும் எடுத்துக்கிறேன், இதெல்லாம் காசை வாங்கிக்கிறனாலும் அந்த காம்போ எடுக்க கூட நீங்க இங்க வாங்க, நம்ம ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க, மறந்துடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பர்னிச்சருங்க. நம்ம சொந்தமா தயாரிக்கக்கூடிய பர்னிச்சர் எந்த அளவுக்கு குவாலிட்டியா வாரண்டியா நம்ம கொடுக்குறோம்னு அப்படியே ஒண்ணு ஒண்ணு பார்த்தலாம். லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துல பிக் அப்ளைன்சஸ், மினி அப்ளைன்சஸ் பாத்திரம்லாம் பாத்துங்க. இப்ப பர்னிச்சர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குயின் சைஸ் அஞ்சு அடி எட் பாக்ஸ் காட்டுங்க. இது நம்ம ஃபேக்டரியில அவ்வளவு குவாலிட்டியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இதுல வந்து ஒரு பெரிய ஸ்டோரேஜ் பாயிண்ட்டும் இருக்கு. இதை தேவையில்லாத பில்லோ, பெட்ஷீட் எல்லாமே உள்ள போட்டு வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கிளாக் வந்துரும், அதுக்கடுத்து ஒரு மிரரும் வந்துரும், நைட் லேம்பும் வந்துருங்க. இதுக்கு லக்ஸரியான ரெண்டு பில்லோ வந்துருங்க. அது இல்லாம ஒரு ரஃப் இல்ல ஒரு ரெண்டு பில்லோ வந்துருங்க. மொத்தம் நாலு பில்லோ, அதுக்கடுத்து ஒரு காட்டு, ஒரு ரொம்ப லக்ஸரியான ஒரு மேட்ரஸ் ஒண்ணு, பிளஸ் பெட் கவர். இது அது அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு சேர்.
விசிட்டர்ஸ் வராங்க இல்லைன்னா கெஸ்ட் வராங்க அப்படின்னா ரெண்டு சேர் கொடுத்துறோம். ஒரு லக்ஸரியான த்ரீ சீட்டர் சோஃபா கொடுத்துறோம். அடுத்து ஒரு டீ பாய் ஒன்று கொடுத்துறோம். இப்போ நீங்க பீரோல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் பீரோ ரெண்டும் நீங்க கம்பைன் பண்ணி ஒரே கலர்லயே நீங்க எடுத்துக்கலாம். சப்போஸ் இல்ல இப்படி வேண்டாம், எனக்கு எனக்கு பீரோ வந்துட்டு நான் ஃபுல்லா ஸ்டீல்ல தான் எடுக்கணும்னாலும் நீங்க ஆப்ஷன்ல மாத்தி எடுத்துக்கலாம். இதுல இந்த ஸ்டைல்ல நமக்கு வந்து கொடுத்துறோம். இது இல்லாம நமக்கு வந்து இதுலயே வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். ஸ்டீல் பீரோலே நிறைய கலெக்ஷன் இருக்கு. ராஜாராணி இருக்கு, தலப்பாக்கட்டு இருக்கு, துபாய் குயின் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு. இது எல்லாமே நான் இப்ப இந்த வீடியோலயே காட்டுறேன், நீங்க பாருங்க. இது வந்து நம்ம கல்யாண செட்டுக்கு கொடுக்கக்கூடிய பீரோ. இது இல்லாம இதுல கலர் இருக்கு, இதுல நிறைய கலெக்ஷன் மாடல்ஸ் இருக்கு. நீங்க எது வேணாலுமே மாத்தி எடுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா free delivery கொடுக்கக்கூடிய ஒரே கடை நம்ம மட்டும் தான். ஃப்ரீ டெலிவரினா ஏதோ போற வண்டியில ஏத்தி விட்டுற மாட்டோங்க. நம்ம சொந்த வண்டியில ஏத்தி வீட்டுல வந்து செக் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நம்மளோட கடமை அது. ஏன் அப்படின்னா வாரண்டியான பொருள் கொடுக்குறோம், அதனால தைரியமா கொண்டு வந்து கொடுக்குறோம். நீங்க ஆஹ் வேற எங்கேயும் வேணாலும் போய் பாருங்க. ஒரே ஒரு முறை இங்க வந்து ப்ராடக்ட்டை பார்த்துட்டு நேர்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணுங்க எங்க எடுக்கணுங்கிறத. ஆஹ் அடுத்து இது இல்லாம நம்ம திருமண சீர் இல்லாம நம்ம கடையில என்னெல்லாம் இருக்கு, எவ்வளவு ரேட்டு கம்மியா கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ இந்த கல்யாண செட்ல எனக்கு பீரோ வந்து கிராண்டா வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கலெக்ஷனை பாருங்க, எல்லா மாடல் பீரோவும் இருக்கு. ஜஸ்ட் ஒரு இது வந்து துபாய் குயின் மாடல்னு சொல்லுவோம். இப்போ இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா இதுலயே உங்களுக்கு வந்து டோர்லயே மிரரும் பிளஸ் வந்து பேங்கிள் வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டுமே இதுல வந்துரும். சப்போஸ் இது உங்களுக்கு சேஃப்டியும் கூட. அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது உள்ள ஸ்பேசியஸா ரொம்ப பெரிய பீரோ, ரெண்டு லாக்கர், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு டிராவும் ஒரு லாக்கரும் வந்துரும். இந்த லாக்கர்லயே பாத்துக்கிட்டீங்கன்னா சேஃப்டி லாக்கர் வந்துரும். இதுக்குள்ள இருக்கிறது யாருக்குமே தெரியாது. சோ அந்த அளவுக்கு இது டிசைனாவும் இருக்கும். அதை விட மேல எல்லா இடமும் ஸ்பேசியஸா ரொம்ப இருக்கும். கீழே வந்து டாக்குமெண்ட் லாக்கரும் உங்களுக்கு வந்துரும். சோ இதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா பேர் பண்ண வேண்டியது, சப்போஸ் நான் அதை கொடுத்துட்டு இதை மாத்தி எடுத்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் பதினஞ்சாயிரத்துக்குள்ள நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணாலே போதும். இந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன் இருக்கு, இதுவுமே நீங்க எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு இருபது கலெக்ஷனுக்கு மேல நம்ம கிட்ட இருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் ஒரு four thousand five hundred rupees மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா பேர் பண்ணா போதுங்க. இது கஜானா லாக்கர்னு சொல்லிட்டு இது உள்ளயுமே நம்ம லாக்கர் கூட கொடுத்துட்டு இதுக்கான சேஃப்டி பர்பஸ்க்காக இதுவுமே அதோட பெரிய சைஸ்ல நல்ல ஸ்பேஸ் சைஸா கொடுத்துருக்கோம். இப்படி நீங்க கலெக்ஷனை என்ன ஸ்டைல்ல வேணா மாத்திக்கலாம். நீங்க ரெண்டு பொருள் ஒரு பொருள் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. திருமண சீரா நம்ம எங்கனாலும் டெலிவரி கொடுத்துருவோம். மினிமம் நீங்க ஃபிஃப்டி தௌசண்ட் எடுத்தா போதும். நீங்க தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா பேர் பண்ணாம நான் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி கொடுத்துருவோம். நீங்க அதை பத்தி கவலையப்பட தேவையில்ல. திருமண சீர்னாவே இது பாருங்க, மூணு டோர் வந்துரும். இந்த பக்கத்துல ரெண்டு டோர் வந்துரும், இதுல ஒண்ணு வந்துரும். இது வந்து கிங் சைஸ் மேட்ரஸ்ங்க, கிங் சைஸ் காட்டு. இதை நம்ம குயின் சைஸ் நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த கட்டில நீங்க வந்து கல்யாணத்துக்கு மாத்தி எடுக்கணும், கிங் சைஸ்ல எடுக்கிறேன் அப்படின்னா நீங்க அதுக்கான எக்ஸ்ட்ரா அமௌண்ட் மட்டும் நீங்க பேர் பண்ணா போதும். மேட்ரஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் seven thousand five hundred rupees மட்டும் தான் இந்த மேட்ரஸோட காஸ்ட்டே நீங்க எக்ஸ்ட்ரா பேர் பண்ண போறீங்க. அந்த அளவுக்கு பிராண்டட்லாம் பாருங்க, நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே கர்லான் வச்சிருக்கோம், ஸ்லீப்பர் வச்சிருக்கோம், நயாசா வச்சிருக்கோம். இந்த நயாசாவில பாத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ்லயே பில்லோ டாப் வந்துட்டு ரொம்ப லக்ஸரியான மேட்ரஸ் இருக்குங்க. இதுக்கெல்லாம் நீங்க ரொம்ப அதிகமா இல்ல, ஜஸ்ட் ஒரு எயிட் தௌசண்ட்ல இருந்து நைன் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பேர் பண்ணா போதும். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குங்க. இது டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் வருங்க. இந்த மேட்ரஸை நீங்க ஜஸ்ட் எயிட் தௌசண்ட்ல இருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் தான் டிஃபரெண்ட் இருக்கும். நீங்க அதை பேர் பண்ணாலே போதும். அந்த அளவுக்கு நீங்க என்ன கலெக்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க எனக்கு பிராண்டட், இந்த பிராண்டட் தான் வேணும்னாலுமே அது நீங்க பிராண்டட் வாங்கணும்னா அது இந்த கடைக்கு மட்டும் தான் வரணும். என்ன பிராண்ட் வேணும்னு சொன்னா மட்டும் போதும், அதே காம்போல நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும்.
இப்போ இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்கா சார்?
கண்டிப்பா சார். இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்துக்கு என்கிட்ட ஒரு முப்பதாயிரம் தாங்க இருக்கு, ஒரு லட்ச ரூபாய் இஎம்ஐ நான் கட்டிடுறேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்குமே நம்ம கிட்ட ஆப்ஷன் இருக்கு. பஜாஜ் இருக்கு, ஹெச்டிஎஃப்சி இருக்கு, ஐடிஎஃப்சி இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட எலிஜிபிள் செக் பண்ணிட்டு நீங்க ஈஸி இஎம்ஐல இந்த கல்யாண செட் எடுத்துக்கலாங்க.